ஹாய், நான் மேகலா. அமேசானில் ஆர்டர் போட்டு காய்கறி விதைகள் வாங்கியிருந்தேன். அதில் சுரைக்காய் விதையை எப்படி நடவு செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் கொஞ்சமாக குளிர்ந்த தண்ணி வச்சு அந்த தண்ணிக்குள்ளே ஒரு ஒரு மணி நேரம் இல்லை ஒரு அரை மணி நேரம் இந்த சுரக்காய் விதையை ஊற வைக்கணும். நிழலில் வச்சு ஊற வச்சுட்டு நான் இந்த கொய்யா மரத்தில் இந்த நீளமான சுரக்காய் கொடி படறதுக்கு விட போகிறேன். அதனால் அந்த இடத்துல நான் குழி தோண்டி அந்த விதையை நான் புதைக்கிறேன். குழி வந்து ரொம்ப ஆழமாகவும் தோண்டக்கூடாது, கொஞ்சம் மேலாட்டியும் இல்லாமல் கொஞ்சம் ஒரு விரல் போடுற மாதிரி ஒரு பள்ளம் தோண்டிக்கணும். இந்த விதையை வச்சுருக்கேன். மூடிட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து தெளிக்கிற மாதிரி தான் ஊற்றணும். இந்த விதை எப்படி வருதுன்னு நம்ம பார்க்கலாம். ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு வீடியோ நான் இதுக்கு போடுறேன். இந்த தடவை தான் அமேசானில் காய்கறி விதை வாங்கி செய்கிறேன். எப்படி வருதுன்னு பார்க்கலாம். Thank you.